அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பசங்களா, நம் பள்ளிக்கு வந்து வருகை புரிந்திருக்கும் இவரை நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடி நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஆக்சுவலாக IDBI பேங்க்ல வந்து பிரான்ச் மேனேஜர் சார் பேர் மதன் மோகன் சார். இவர் வந்து நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் உட்கார்றதுக்கான பெஞ்சு டெஸ்க்குக வந்து ஒரு 13 செட்டு கொடுத்துருக்கிறாரு. அதோட அல்லாம மாணவர்களுக்கு வேற என்னென்னமா வேணும்னு சொல்லி என்கிட்ட கேட்டாரு. பிள்ளைங்க வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பிரிண்ட் போட வெளியில போய்கிட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருந்தா நல்லா இருக்கும் சார்னு சொன்னா அடுத்த நிமிஷமே ஜெராக்ஸ் மிஷினை கொண்டாந்து இறக்கிட்டாரு. கம்ப்யூட்டர் டெஸ்க்டாப்பு இதெல்லாம் நமக்கு அவங்க பேங்க்ல இருந்து நமக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க. அவர்களை வந்து நம்ம பள்ளியின் சார்பாக, குறிப்பாக உங்களின் சார்பாக வருக வருக என வரவேற்று அதோட அவர்கள் கொடுத்த இந்த பரிசு பொருட்களுக்கு எனது நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கரவொலி எழுப்பி நமது வாழ்த்துக்களை பார்க்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக நமது பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் அவர்களை இந்த சால் வந்து சாருக்கு போட்டும்படி கேட்டுக்கொள்கிறேன். மாணவ செல்வங்களை மீண்டும் ஒரு முறை அவருக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தோடு இன்று ஒரு உறுதிமொழி எடுப்பதற்காக நம் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ளார்கள். அந்த உறுதிமொழி வந்து நேர்மைக்கான குடிமக்களின் உறுதிமொழி. இதான் நம்ம பள்ளியில நம்ம மாணவ செல்வங்களுக்கு இடையில எடுத்துட்டு போனா நல்லா இருக்குங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளோட முழு ஒத்துழைப்பை கொடுப்போம். நன்றி.
ஸ்டாண்ட் எடுத்துரு.
உறுதிமொழி பற்றி சொல்லுவாங்க.
உறுதிமொழிக்கான கொஸ்டினுக்கு வாங்க. கையை வந்து நேர்மைக்கான குடிமக்களின் உறுதிமொழி. நம் நாட்டின் பொருளாதார, அரசியல், சமூக முன்னேற்றத்திற்கு மிக பெரும் தடைகளில் ஒன்றாக ஊழல் இருக்கிறது என்பதை நான் நம்புகிறேன். அரசு, குடிமக்கள், தனியார் துறை போன்ற இதில் தொடர்புடைய அனைவருமே ஊழலை முற்றிலுமாக அகற்றுவதற்கு ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என நான் நம்புகிறேன். நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் எல்லா நேரங்களிலும் நாணயம், நேர்மை ஆகியவற்றின் உயர்ந்த தரத்தை கடைபிடிப்பது என உறுதி ஏற்பதுடன் அது குறித்த விழிப்புணர்வுடனும் இருப்பதோடு ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை ஆதரிக்க வேண்டும் என நான் உணர்ந்திருக்கிறேன். எனவே கீழ்கண்ட விஷயங்கள் குறித்து நான் உறுதி ஏற்கிறேன். வாழ்க்கையின் எல்லா தருணங்களிலும் நேர்மையையும் சட்டத்தின் ஆட்சியையும் பின்பற்றுவேன். எந்த சூழ்நிலையிலும் எவருக்கும் லஞ்சம் கொடுக்கவோ வாங்கவோ மாட்டேன். எனது கடமைகள் அனைத்தையும் நேர்மையாகவும் வெளிப்படையான வகையிலும் நிறைவேற்றுவேன். பொது நலனுக்கு உகந்த வகையில் செயல்படுவேன். தனிப்பட்ட நடத்தையில் நேர்மையை வெளிப்படுத்துவதில் முன்னுதாரணமாக விளங்குவேன். எந்த ஒரு ஊழல் நிகழ்வையும் அது தொடர்பான தகுந்த அமைப்பிற்கு தெரிவிப்பேன். நன்றி.